வந்துட்டு மக்களே, ஒரு வழியாக மேலே வந்து கூகுள் மாதாஜி கொஞ்சம் சொதப்பிடுச்சு. சொதப்பிச்சா இல்லை அதை நம்பி வந்ததுனால அது காற்று வழியாக தான் போகணும்னு சொன்னிச்சான்றது எனக்கு தெரியலை. ஆனால் கடைசியில் நம்ம எதிர்பார்த்த இடத்துக்கு வந்தாச்சு. நான் சொல்கிற மாதிரி ஊரோட டாப்பில் இருக்கும். எதை பற்றியும் குழப்பமாம இங்கே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்னு எல்லாருக்கும் ஆசை. கொஞ்ச நேரம் பேசினாலே சண்டை வரும். இருந்தாலும் இவங்க காலம்புறம் உட்காந்து கதை பேசிகிட்டே தான் இருக்க போகிறாங்க. அது நமக்கு கேட்காது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கேட்கும் மக்களே. டாபிக் பாருங்க, ஊரோட டாப்பில் இருக்கப்போ சுற்றி அங்கே தெரிகிறது. அங்கே ஒரு சின்ன மலை இருக்குது. நமக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மலை இருக்குது. அங்கேயும் ஆட்கள் ஏறுற மாதிரி தெரியுது. நான் எப்படி அவ்வளோ தூரம் போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் இங்கே அதிகமாக காற்று அடிக்குன்னாங்க. ஆனால் காற்றே சீரியஸாக இங்கே காணும். ஆனால் மேலே ஏறி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது பேக் போஸு. ஒருவேளை இதில் இறங்கி போய் தான் அங்கே ஏறணுமோ? அவ்வளோ டீப்பாக இறங்கி போய் மேலே ஏற முடியுமானா தெரியலையே. கிட்டத்தட்ட இது உள்ள இறங்கி ஏறுறதுக்கே ஒரு நேரம் ஆயிடும். அங்கே பாருங்க போயிட்டு இருக்காங்க சில பேர். நமக்கு அந்த அளவுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம போகலாம். இங்கேயே மணி 2. ஆனால் அவ்வளோ தூரம் போக முடியுமான்றது கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. நான் எதிர்பார்க்காத ஒன்று இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிற. ஒரு வேளை சண்டேங்கிறதுனால இவ்வளோ கூட்டம் வருதான்றது தெரியல. மக்களே, அவர்கள் அவர்களது காதல் குழந்தைகள். வெயில் பயங்கரமாக இருக்கு. அதனால அவங்களோட போஸ் அந்த அளவுக்கு சரியா தெரியல. இங்கே குழந்தையோட தான் இருக்காங்க. நான் இதை எத்தனை நாளாக பின்னாடி இருந்து பார்த்தேன். இப்போ டீட்டெயிலாக நேரில் பார்க்கும்போது தான் குழந்தை, சேவல் இதெல்லாம் கையில் இருக்கிறதெல்லாம் தெரியுது. ஓகே மக்களே, இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நல்லா தெரியுறாங்க.
இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் பேசிட்டு இருக்குன்னு ஆசை. ஆனால் அது கடைசியில் எப்படி நடக்குன்றது கொஞ்சம் தெரியும். இந்த மக்களே எல்லாரும் அந்த பாறைக்கு போகிறதா நினச்சிட்டு நானும் இப்போ அந்த பாறையை நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா மேலே சிலையை சுற்றி ஒவ்வொரு கூட்டமாக இருக்குது. அதனால் எப்படி நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு வர்றப்போ கரெக்டாக இருக்கும்னு நினச்சிட்டு இப்போது நான் என்னோடய பயணத்தை அந்த பாறையை நோக்கி கிளம்பலான்னு போயிட்டுருக்கேன். அதுக்கு போகிறதுக்கு ரூட் இருக்கா, இல்லை இவங்கெல்லாம் சும்மா கீழே இறங்கி போகிறாங்களா, இல்லைன்னா இது மேலே வர்றதுக்கு வேறு வழியா என்னங்கிறத கண்டினியூவாக பார்ப்போம் மக்களே. அந்த வியூ பார்க்குறதுக்கு டாப்லேருந்து பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக தான் இருக்குது. இருங்க, அப்படியே அந்த ரோடு எங்கே போகுன்றதை நான் கண்டினியூ பண்ணுறேன். இல்லை மக்களே, சில ஏமாற்றம் தான் மிச்சம். இது ஒரு என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு, அது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு. நம்ம வந்தது பேக்கில் இருக்கிறது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு. ஆனால் அந்த பாயிண்ட்லேருந்து அந்த மேலே போகிறக்கான பாதை இருக்குது. அதனால் மறுபடியும் மேலே ஏறி போயிட்டு நம்ம ஸ்டாச்சு கிட்ட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பைக் இது வழியாக கொண்டு வந்து தான் மறுபடியும் மேலே போகணும். அந்த மலை மேலே ஏறணும்னா, ஏன்னா அது தனி ரோடு, நம்ம வந்த ஒரு என்ட்ரி, அது ஒரு என்ட்ரி. அதனால் மறுபடியும் இப்போது போய் சுற்றிட்டு தான் வரணும். கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் மேலே போய் ஸ்டாச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரீல்ஸுக்கு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கே வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். பாய் மக்களே. வணக்கம் மக்களே. இப்போ இதில் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா கழுகு பார்வை. மீடியாலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, கழுகு பார்வை கழுகு பார்வை என்று. இப்போ உண்மையிலுமே நம்ம அந்த கழுகுலேருந்து பார்க்க போகிறோம். கழுகுக்கு மேலே இருந்து கழுகு பார்வை. அவ்வளோதான் மக்களே, இதுதான் அந்த கழுகோட சிலை. இது பார்த்தீங்கன்னா கண் அந்த மலையை குறி வைக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு டேப் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா அந்த கழுகோட மூக்கு அந்த மலையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இங்கே தான் அதிகமாக காற்று அடிக்குன்னாங்க. ஆனால் பெருசாக காற்று ஒன்றையும் காணும். ஆனால் நிற்கிறப்ப லைட்டாக அடிக்கிற காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குது. அடுத்ததான் அந்த மலை மேலே தான் ஏறலாம் பிளான் இருக்குது. இங்கே பேக் எண்டு சிலை, சிலை பின்னாடி போஸ் எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு போஸ்.
அவ்வளோதான் மக்களே, மேலே வந்தாச்சு, சிலையை பார்த்தாச்சு, கழுகு மேலே ஏறியாச்சு, வேணுங்கிற அளவுக்கு ஊர் சுற்றியாச்சு. என்ன மிஞ்சி போனால் இப்போது அரை மணி நேரம், அவ்வளோதான். அரை மணி நேரத்துக்காக நம்ம திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட 7.5 மணி நேரம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வந்தோம், இவ்வளோ தூரம் ஃபோட்டோ எடுத்தோம், கொஞ்சம் நேரம் இப்போ ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துருக்கோம். அவ்வளோதான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இங்கே செலவு பண்ணுறதுக்காக நம்ம 7 மணி நேரத்தை செலவு பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு யோசித்தா அது ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் புது ரோடு, புது வழி, புது மக்கள், இது வரைக்கும் வராத ஒரு டீப் ஃபாரஸ்டான ஒரு ஏரியா. அப்புறம் வடிவேல் காமெடியில் மாதிரி ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம்னு இறங்கி வந்துட்டோம். அப்படி யோசித்து பார்த்தோம்னா இது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். உண்மையாக சொல்லப்போனால் இது ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் அடர்ந்த டிராஃபிக்கு, ஏகப்பட்ட பாத்ஹோல்ஸு, சில இடத்துல ரோடே இல்லாமல் ரோடு ரொம்ப மோசம். க்ளவுஸ் வீடியோ எடுக்கிறனால க்ளவுஸும் போட முடியல, ஃபோனுங்கிறதுனால கை வலி எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்தோம். வந்ததில் இப்போ இந்த இடத்த பார்த்ததுல ஒரு சந்தோஷம். ஒரு நாள் வீட்டில் உட்காந்துட்டு நேரம் இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், மிஞ்சி போனால் படத்துக்கு போயிருப்பேன், இல்லைன்னா கம்பெனியில் தான் வேலை பார்த்துருப்பேன். என்ன எங்கள் அப்பா அம்மாவோட இருக்கிற நேரம், மற்ற நேரம் வாரத்தில் எல்லா நாளும் அப்பா அம்மாவோட தான் இருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் அதிக நேரம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் என்ன பண்ணுவேன், வீட்டில் இருந்து சும்மா உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பேன் செல்லில், அவங்க மேலே தூங்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், வந்தாச்சு, சிலையை பார்த்தாச்சு, நம்மளும் வீடியோ எடுத்தாச்சு நமக்கு வேணுங்கிறத. அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை வச்சு எப்படி வீடியோ அப்லோட் பண்ணலாம் யூடியூப்பில். முடிஞ்சிச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த மலைக்கு போகலான்னு ஒரு எய்ம் இருக்குது. கீழே போய் பார்ப்போம். அதுக்கு ப்ராப்பரான ரோடு இருந்தால் அந்த மலை மேலே ஏறுவேன். ப்ராப்பரான ரோடு இல்லைன்னா திரும்பி நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான் மக்களே. அவ்வளோதான் நம்மளோட 7 மணி நேர பயணம் இந்த ஒரு சிலையை பார்க்குறதுக்கு. வந்தாச்சு, பார்த்தாச்சு. அது போக மேலே பின்னாடி தெரியுற அந்த கழுகு சிலையும் பார்த்தாச்சு. அது மேலே ஏறியாச்சு, எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு, முடிஞ்சுச்சு. திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 220 கிலோமீட்டர் வந்திருக்கோம். திருப்பி போகிறப்போ ஒரு 250 கிலோமீட்டர் ஆகும். மொத்தம் ஒரு 470லேருந்து 500 கிலோமீட்டருக்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன். கீழே இறங்கிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. வீடியோ பார்த்ததற்கு நன்றி மக்களே.